ஜெர்மனியில் வீட்டு வாடகை வழங்குவதில் முகவர்களால் பல்வேறு மோசடிகள் இடம்பெற்று வரும் நிலையில் பல மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மியூனிக் பகுதியைச் சேர்ந்த வெரினோ கே என்ற பெண்ணும் மற்றும் அவரது காதலன் ஆகியோர் பல மாதங்களாக அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றை வாங்குவதற்காக தேடி வருகின்றனர். கடந்த வாரம் அவர்கள் தங்கள் விருப்பத்திற்கு பொருத்தமான அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றை விளம்பரம் ஒன்றின் மூலம் வெரினா கண்டுபிடித்துள்ளார். பல்கனியுடன் கூடிய மூன்று அறைகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் விளம்பரத்தையே அவர் பார்த்துள்ளார். விலை நியாயமானதாக தோன்றியதால் அதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்த உடனே தனது காதலனுக்கு வெரினா அனுப்பினார். அடுத்த நாள் மீண்டும் விளம்பரத்தை சரிபார்த்த வெரினாக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. வாடகை ஒரே இரவில் முன்னூற்று ஐம்பத்து ஐந்து யூரோவால் உயர்ந்ததைக் கண்டே அவர் அதிர்ச்சிக்கு உள்ளானார். நூற்றுக்கணக்கான மக்கள் குறித்த குடியிருப்புக்கு விண்ணப்பித்ததால் அதிக கேள்வியால் ரியல் எஸ்டேட் முகவரால் குடியிருப்பின் விலை கூட்டப்பட்டிருக்கும் என சந்தேகிக்கப்படுகிறது. இதனால் வெரீனாவும் அவரது காதலனும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். எனினும் இதுபோன்று ஏமாறுவது அவர்களுக்கு முதல் முறை அல்ல. இதுபோன்று பல தடவைகள் அவர்கள் ஏமாந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.